உன் விதியே இப்படித்தானோ என்று நீயாகவே ஒரு கணக்கை போட்டிருந்த விஷயத்தில் உன்னை நான் வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்லத்தான் இந்த வாராகி தாய் வந்திருக்கின்றேன். உன் தலையெழுத்து மாறப்போகிறது. வெற்றி என்னும் ஒன்றை பெறுவதற்குத்தானே இவ்வளவு போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருந்தாய். இப்பொழுது அந்த போராட்டம் உனக்கானதாக இருந்து விலகிவிட்டு நீ எடுத்துக்கொண்ட லட்சியத்தில் வெற்றியைத்தான் கொடுக்க வந்திருக்கின்றேன். உன் கனவிலும் நினைத்து பார்த்திராத ஒருவர் உன்னை தேடி வந்து உனக்கான உதவியை செய்வதற்காக வந்திருக்கின்றார். நீ இத்துணை காலமாக எத்துணை இன்னல்கள் பட்டிருக்கின்றாய். உன் பாவங்கள் உன்னை துன்புறுத்துகின்றது என்று முழுதாய் நீ நம்பிக்கொண்டிருந்தாய். அப்படி இருக்கும்போது உன் புண்ணியமும் உனக்கு நல்லது செய்ய வரும், உன் புண்ணியமும் உனக்கு பலனளிக்கும் என்பதை மட்டும் ஏன் ஏற்க முடியவில்லை என் குழந்தையே? இதோ உன் பாவத்தின் பலனை நிச்சயமாக என்னால் குறைக்க முயலும். அதனால தானே என் காலடி கரம் பற்றி இருக்கின்றாய். அதன் பிறகும் அதிலிருந்து சற்றும் நீ சந்தேகித்து கொள்ளாதே. உன் விதியை நான் மாற்றிவிட்டு உனக்கான போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து உனக்காக ஒருவர் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை அங்கு நீ நம்பிக்கை தரும் தருணமாகத்தான் மாற்றப் போகிறார் என்று சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நீயோ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? நம்மை சுற்றி யார் எப்படிப்பட்டவர்கள் இருந்தாலும் நாம் மட்டும்தானே இருந்த நிலையிலே இருந்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் நம்மை விட உயர்ந்தவர்கள் பலர் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் நம்மோடு தானே பயணித்து கொண்டு இருந்தார்கள் என்று உன் மனதை போட்டு நீ வீணாக குழம்பிக் கொண்டு இருக்காதே. உன் மனதில் என்ன நினைக்கின்றாய்? மற்றவர்கள் முன்னேறி கொண்டு இருக்கும்போது நீ தரம் தாழ்ந்து விட்டாயோ என்று சிந்திக்காதே. என் பிள்ளையே, அது ஏற்புடையது அல்ல. உன் வாழ்க்கையை மற்றவரோடு ஒப்பிட்டு ஒப்பிட்டு நீ எதற்காக உன் மன நிம்மதியை தொலைத்து கொண்டு இருக்கின்றாய் என்று தான் சொல்கிறேன். உன்னுடைய போராட்ட களம் வேறு, நீ எடுத்துக்கொள்கின்ற முடிவு வேறு, அவருடைய போராட்ட களம் வேறு. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இங்கு அவர்களுடைய செயல்களை செய்து கொண்டு இருக்கும்போது நீயாகவே கற்பனை செய்து கொண்டு இருக்காதே. அவரவரின் சூழ்நிலைக்கு ஏற்ப அவர்கள் அங்கு வாழ்க்கை பயணத்தை நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பட்சத்திலே உன் மனதை நீ ஏன் வீணாக குழப்பிக்கொண்டே இருக்கின்றாய்? என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வலியை நான் புரிந்து கொண்டுதானே இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதை அறிந்து ஓடோடி வந்திருக்கின்றேன். உன் மனநிலை என்னவென்று நான் அறிந்துவிட்ட பிறகும் உனக்கானவரை உன்னிடத்தில் சேர்க்க மாட்டேனா என நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, நீ இந்த தாயின் மீது பாரத்தை போட்டு உன் கடமையை செய்து கொண்டு இரு. ஆனால் எக்காரணம் கொண்டும் உன் பொறுப்புகளிலிருந்தும் உன் கடமைகளிலிருந்தும் நீ பின்வாங்க முயற்சி செய்து கொண்டிருக்காதே. உன் வெற்றிக்கான பாதையை நான் தொடர்படுத்தி கொண்டு இருக்கும்போது நிச்சயம் உன் வாழ்க்கை தெளிவுறத்தான் போகிறது. திட்டமிட்டு செய்கின்ற செயல்களில் கூட எனக்கான வெற்றியை பெற முடியவில்லையே என்றுதானே என் பிள்ளைகள் அங்கு மனம் கலங்கி கொண்டு இருக்கின்றார்கள். இதோ உன் அத்துணை நிலைகளையும் தாண்டி உனக்கான பாதையை தெளிவாக்கும் உறுதியாக்கவும் இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கும்போது உன் மனதில் இருக்கின்ற எண்ணத்தை எல்லாம் நீ நிலையாக்க முயற்சி செய். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கான பயணத்தை நீ தெளிவுபடுத்திக்கொள். உனக்கு என்ன வேண்டும் என்ன தேவையில்லை என்பதில் உறுதியாக இரு. எந்த ஒன்றை பெற வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இருக்கின்றாயோ அதற்கு ஏற்றவாறு நீ முயற்சியினை மட்டும் கைவிடாமல் செயல்படுத்தி கொண்டே இரு. வருவது வரட்டும், மீதியை என் தாய் வராகி பார்த்து கொள்வாள் என்பதில் உறுதியாக இரு. வெற்றிக்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, உனக்கான நல்லதை செய்வதற்குத்தான் இந்த தாயானவள் உனக்கான ஒருவரை அனுப்பியிருக்கின்றேன். நீ கனவிலும் நினைத்து பார்த்திராத ஒருவர் உன்னை தேடி வந்து உனக்கான பயணத்தில் நிலை கொண்டு இருக்கும்போது யாருமே இல்லையே என்று கலங்கி கொண்டிருக்காதே. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த தாயானவள் ஒரு பொழுதும் உன்னை மற்றவர்களிடம் கையேந்தும் நிலைக்கு நான் விடப்போவதே இல்லை. என் பிள்ளைகளின் வாழ்க்கையை நான் உறுதியாக்க வந்திருக்கும் போது உனக்கு நடக்க இருக்கும் யாவும் இனி நல்லதாகவும் நன்மையானதாகவும் தான் நடக்கப் போகிறது. மற்றவர்கள் சொல்வதை உன் காதில் கேட்டுக்கொண்டு உன் மனதை நீயாக குழப்பிக் கொள்ளாதே. முடிவை நீ எடுக்க வேண்டும் என்பதற்குத்தான் சில பல தெளிவுகளோடு உனக்கான விஷயத்தை நான் உன் கையில் கொடுத்து இருக்கின்றேன். அதை தாண்டி உனக்கான நேர்மையான பாதையில் நீ சென்று கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே மனமருந்தி கொண்டு இருக்கின்றாய்? நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பதற்றமடையாதே. குழப்பங்கள் உன்னை தேடி வரத்தான் செய்யும், சூழ்ச்சிகளும் உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த சூழ்ச்சியும் குழப்பத்தையும் என் மீது உன் பாரத்தை போட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு. ஏனென்றால் உனக்கு பதிலாக உன்னில் இருந்து இயக்குபவளே இந்த வாராகி தாயாக இருக்கும்போது உன் விஷயங்களை பற்றி கவலைப்படுவது நானாக மட்டும்தானே இருக்கப் போகிறேன். மறுபடி மறுபடியும் நீ எதற்காக மனமருந்தி கொண்டு இருக்கின்றாய்? உன் மனதில் ஏக்கத்தோடு காத்து கொண்டு இருக்கின்றாய். உன் நீண்ட கால ஏக்கத்திற்கு நான் உனக்கான வாழ்க்கையை எதற்காக ஆசைப்பட்டாயோ அந்த தருணத்தை நான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கும் போது நீ சிறிதளவேனும் மனம் தளர்ந்து விடாதே. வெற்றியின் பாதையில் அடியெடுத்து வைக்கும்போது சில மாயை வலைகள் உன்னை சூழ்ந்து கொண்டு எதிர்பாராத ஆசைகளை உன்னுள் சூழ்ந்து கொண்டு இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அந்த மாயை வலை இதுதான் என்று நீ புரிந்து கொண்டு அதை உடைத்தெறிவதற்கான தைரியத்தை வளர்த்து கொண்டாலே போதும். உன்னோடு தான் உனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே என்று தானே நீ எண்ணிக்கொண்டிருந்தாய். யார் சொன்னால் அப்படி? என் பிள்ளையின் வளர்ச்சியை தடுப்பதற்கு இங்கு யார் ஒருவர் இருந்து கொண்டிருந்தாலும் அவர்களை இந்த வாராகி தாய் தட்டி கேட்க வந்துவிட்டாள் என்பதுதான் உண்மை. உன்னை மாற்றியமைக்கும் சக்தி இங்கு யார் ஒருவருக்கு உண்டு? அவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். உனக்கு யாருமே இல்லை தானே கலங்கினாய். இதோ உன் கனவிலும் நினைத்து பார்த்திராத ஒருவர் உனக்கான உதவிகளை மட்டுமல்ல, நீ போகும் வழியெல்லாம் உனக்கு தடைகள் ஏற்பட்டால் அந்த தடைகளையும் தாண்டி ஜெயிப்பதற்கான கட்டத்தை தான் நெருங்கி இருக்கின்றாய். என் பிள்ளையே, உனக்கான வெற்றியை தருவதென்று நான் முடிவெடுத்து விட்ட பிறகு இனி யார் சொன்னாலும் கேட்கப் போவதில்லை. அந்த யமனை வந்து தடுத்தாலும் சரி, உன் வாழ்க்கையின் பாதை இதுதான் என்று தீர்மானித்தது தீர்மானித்ததுதான். ஏனென்றால் என் பிள்ளைகள் கண் கலங்கி கேட்ட விஷயம் அது உனக்கு எவ்வளவு முக்கியம் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். முக்கியம் என்று தெரிந்துவிட்ட பிறகும் அதை நான் உன் கையில் கொடுக்காமல் இருப்பேனா? மாற்றத்தை பற்றி யோசிக்கும் என் பிள்ளையே, அந்த மாற்றத்தை இன்றிலிருந்தே உன்னிடத்திலிருந்து செயல்படுத்த ஆரம்பித்துப்பார். உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் சொல்லும் போதெல்லாம் சிறு கலக்கத்தோடே இருந்து கொண்டு நமக்கெல்லாம் நல்ல நேரம் வராதா என்று சந்தேகித்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உன் மனதில் பட்ட காயத்திற்கும் கஷ்டத்திற்கும் நான் அங்கு தெளிவான முடிவை எடுத்துக்கொண்டு உனக்கு முன்னால் சென்று உன் தடைகள் அத்துணையும் அகற்றி உன் போராட்டத்திற்கு விடை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். இனி வருகின்ற சோதனை நமக்கானதாக மாறிவிடுமோ என்று எண்ணி விடாதே. அந்த சோதனையின் கட்டத்திலிருந்து வெளியேறி வருவதற்குத்தான் உன்னை நான் இங்கு உறுதியாக்க வந்திருக்கின்றேன். நீ நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்று என்றெல்லாம் சிந்திக்க வேண்டாம். நினைத்ததையும் நடப்பதையும் நான் நடத்தி காட்ட வந்திருக்கும் போது நீ எதற்காக மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, நான் உன்னை ஒவ்வொரு முறையும் செதுக்கிக் கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். நீ என்று இந்த வாராகி மனத்தில் குடியிருந்தாயோ அன்றிலிருந்தே உனக்கு தேவையான ஒவ்வொன்றும் நடக்க ஆரம்பித்து விட்டது என்பதை உணர்ந்து கொள். நான் உன்னோடு உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக நீ பதற்றப்படுகிறாய்? உன்னுடைய விஷயத்தை இப்படித்தான் நடத்தி தருவேன். உனக்கானவரின் மூலம் உனக்கான அறிகுறிகளை காண்பித்து விட்ட பிறகும் இனியும் மனம் வருத்தப்படாதே. என் பிள்ளையே, வெற்றிக்காக காத்திருக்கின்றாய் என்று அறிந்துவிட்ட பிறகும் கைதொடும் தூரத்தில் வைத்துவிட்டு உன்னை ஏங்க வைத்து விடுவேனா என இல்லை என் தங்கமே. என் பிள்ளைக்கு எது நல்லதோ அதை கொடுப்பதற்கு இனி கால தாமதமே கிடையாது. மற்றவர்கள் என்ன நினைத்தாலும் அதை பற்றி கவலைப்படாதே.
கண் கலங்கிய விஷயத்திற்கு நான் பதில் கொடுக்க வந்து இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. என் பிள்ளையே, உன்னை எத்தனை முறை இங்கு தோற்கடிக்கப்பட்டாலும் அத்தனை முறையிலும் அதே கம்பீரத்தோடு எழும்பதற்கு இந்த வாராகி துணை இருக்கின்றாள் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். நீ நினைக்கின்ற விஷயத்தை நீ நினைக்கின்ற முடிப்பதற்குள்ளாதாகவே நான் அதை நடத்தி முடித்து தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ அழுகின்றாய் என்று தெரிந்துதான் நான் உனக்கான ஆறுதலோடு மட்டுமல்ல உன் வாக்கையும் பலிக்கச் செய்வதற்கு வந்திருக்கின்றேன். உன் மீது கொண்ட அக்கறை அங்கு மிகையாகாது. நீ என் மீது கொண்டுள்ள பக்திக்கு ஈடு இணை ஏதும் கிடையாது. அதனால் நீ வேண்டியது இப்பொழுது உன்னை தேடி வரத்தான் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.